பொன்னேரி நகராட்சியில் போடப்பட்ட தரமற்ற சாலை சில தினங்களாக பெய்த மழைக்கு ஆங்காங்கே பெயர்ந்து குண்டும் குழியுமாக மாறியது. ஒப்பந்ததாரர் மீண்டும் சாலையை அமைத்து தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சியில் பாலாஜி நகர் பகுதியில் புதிதாக போடப்பட்ட சாலையானது கடந்த சில தினங்களாக பெய்த மழையில் குண்டும் குழியுமாக மாறி மழைநீர் தேங்கி சாலையில் வாகன ஓட்டிகள் செல்ல முடியாத அளவிற்கு உள்ளது. புதிய சாலை அமைக்கப்பட்டு ஓராண்டுக்குள்ளாகவே சாலையானது சேதமாகி உள்ளதால் நகராட்சி ஒப்பந்தத்தின் மூலம் தரமற்ற முறையில் சாலையை போட்ட ஒப்பந்ததாரர் மீண்டும் அங்கு புதிதாக தரமான முறையில் சாலை அமைத்து தர வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். பொன்னேரி பேரூராட்சியாக இருந்த நிலையில் நகராட்சியாக தரம் உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது நகராட்சியில் உள்ள வார்டுகளில் போடப்படும் சாலைகள் ஆங்காங்கே தரமற்று போடுவதாகவும் பொதுமக்கள் குற்றம் சாட்டினர்.
பொன்னேரி நகராட்சி பாலாஜி நகர் பகுதிகளில் வந்து இப்போ சாலை அமைச்சிருக்கிறாங்க. அதாவது சாலை போட்டு ஒரு மூணு மாதத்துலேயே வந்து தார் சாலை வந்து சுத்தமாக வந்து பிச்சுக்கிட்டு வந்துருச்சு. ஃபுல்லாகவே டேமேஜ், பள்ளம் பள்ளமாக இருக்குது. அதாவது இதுக்கு முன்னாடிலாம் வந்து சாலை போட்டாங்கன்னு சொன்னால் மாவட்ட ஆட்சியர் வருவார், அந்த இடத்துக்கு வந்து ஆணையர் வருவாங்க, தலைவர் வருவாங்க, டெண்டர் எடுத்தவங்களை வந்து கண்காணிப்பாங்க, எப்படி தரமாக போடுறாங்களா சாலை அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. ஆனால் இந்த முறை அப்படியான அந்த மாதிரியான பார்க்குற ஏற்பாடு எதுவும் வந்து தொடர்ந்து வந்து இல்லை அப்படின்றது தான். அந்த சாலை பார்த்திங்கன்னா ரொம்ப குண்டும் குழியுமா வந்து இப்போ மாறி இருக்குது. போட்ட மூணு மாதத்துலேயே ரொம்ப டேமேஜாக இருக்குது. ஸ்கூலுக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்க, அந்த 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 பகுதிகளில் வேலைக்கு போகிறவங்களாம் ரொம்ப பாதிக்கிறாங்க. மழை காலங்களில் அந்த இடத்துல தண்ணி நிற்கிது. அந்த சாலையில் வந்து அந்த தார் வந்து சிப்ஸு சிப்ஸ் சிப்ஸாக இருக்கிறது, அதுக்கு கீழே விழுறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. தொடர்ந்து இதே மாதிரியே இருக்குது. ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ரோடு போட்டாங்கன்னு சொன்னால் அஞ்சு வருஷம் வந்து தாங்கணும் அப்படின்னு சொன்னால், இப்போ வந்து மூணு மாதத்துலேயே வந்து இந்த ரோடு வந்து தாங்கலை அப்படின்னு சொன்னால் அதுக்கான டெண்டர், அதுக்கான நிதி ஒதுக்குறாங்க. இது எல்லாமே வந்து வேஸ்ட்டாக போகுது. இப்போ இந்த சாலை சரியில்லைன்னா உடனே இன்னொரு டெண்டர் கிட்ட இன்னொரு நிதி ஒதுக்கி வந்து பண்ண வேண்டிய ஏற்பாடு. இது தொடர்ந்துக்கிட்டே இருந்ததுன்னு சொன்னால் மக்கள் பணம், மக்கள் வரி பணமும் வீணாகுது. இது முறையாக வந்து பார்க்கணும். முறையாக வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து கவனம் செலுத்தணும். இங்கே இருக்கிற ஆணையர் கவனம் கவனம் செலுத்தணும். இங்கே இருக்கிற நகராட்சி தலைவர் வந்து க கவனம் செலுத்தணும். சாலையை வந்து முறைப்படுத்தணும். அளவு, அதாவது தரத்தோட அதிகமான அந்த அந்த லேயர் வந்து அதிகமாக போட்டு நல்லா இடித்து நல்லா வந்து போடணும். அப்படியான ஒரு ஏற்பாடு வந்து இல்லை. இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. மக்கள் மக்களுடைய வரி பணம் நிதி வந்து வீணாக போகுது. இதை வந்து கவனிக்கணும், கவனம் செலுத்தணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறோம்.